குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வந்தாட்டம் வந்தாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா அரோகரா.
சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள், வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள், வருவதை பாருங்கள்.
முருகா
கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல்
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
அரோகரா.
தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம்.
முருகா.
தங்க வெள்ளி
பவழும் தெய்வானை தங்கம் வெள்ளி பவழும் முத்து பவழும் தெய்வானை அது
தாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெம்மானே, தாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெம்மானே, முருக பெம்மானே. ஆடி முழுதும் நனைய நனைய மழை நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்கிறதே. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்கிறதடி, ஒரு நினைவு வந்து மனதில் ஏற்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் ஏற்று குரல் கொடுக்குதடி.
அப்படி
அண்ணே, என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
தங்கச்சி நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, மானம் கேட்டு வந்திருக்காருமா.
யாருண்ணே? மானம் கேட்டு வந்திருக்காரா?
மானை கேட்டு வந்திருக்கிறான்.
மானு கேட்டு வந்திருக்காரா? அப்படியா?
ஆமாம், மானை நம்ம காட்டுக்குள்ள விட்டாரா?
மானு தெளிச்சிட்டாரானே? மானு விட்டுட்டாரா?
ம், மான் வந்துட்டு நான் பார்த்துருப்பேன்.
அப்படியா? நீ பாத்தியானே? தோழி நீயாவது பாத்தியா? வந்து அங்க போயிட்டு இருக்க. நானும் பாக்கணும், நானும் போவோம்.
இப்படி சொல்லக்கூடாதுங்க மாமா. பாவம் நமக்காக வேலு அம்பு அம்புலாம் தூக்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா ம்
நம்ம வாழ்த்துக்கு அதுக்கு ஒரு மாதிரி இருக்கட்டும், எங்களை பாதுகாப்பு
ஆமா இருக்கட்டும். அதனால மானக்கண்ணன் வந்திருக்காரு.
ஆமாங்க, குல வழக்கம்.
வந்தவரை வரவேற்பது நமது குல மரபு. அதனால அழைத்து வாருங்கள். வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும் பார்வையில் நேர்மையும் பெருமையில் பொறுமையும் கைகொள் விளையாடுத்து விளையாடும் வேடுவ குலத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குலத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்கன்னா, உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை என் கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். நான் பேசிட்டு இருக்கும்போது யாரும் பேசக்கூடாது.
ஆமா,
ஆஹ் வாங்க.
இல்லை எல்லாரும் உட்காருங்கம்மா, கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்கம்மா.
ஆ பாடம் எடுக்குதா அந்த கோவக்கார டீச்சர் சொல்லு.
டீச்சர் அம்மா பாடம் நடத்த போறங்க, உட்காருங்கம்மா. கோவப்பட்ட அப்புறம் குச்சி எடுத்து எங்கள்கிட்ட அடிப்பாங்க.
சரி, உங்கள் இருவருக்கும் ஏதாவது வேண்டுமா சொல்லிட்டு போகலாம். நீங்க
பத்தியலா சொல்ல அடிச்சுட்டாங்க பத்தியலா. அப்புறம் வேற வந்துடுவா ஆத்தா
டீ கேட்டு போங்க. ஆ சூப்பு கடை.
வந்தாய் என்றாகே, வா மகனே என்றாகே, தந்தாய் எனக்கு தமிழை சரம் சரமாய் தொடுத்து, உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பு நிலை போட்டாலும் என்றும் அழியாதிருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மழையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்து அமிழ்து என்று ஒரு பாகமாம். அப்பேற்பட்ட வகையிலே தமிழைச் சென்றவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கன வணக்கத்தையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்துச் சொல்ற கேளுங்க. என்மாள் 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 புவி மீதில் அழகான மாடல் குணத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அழ்வே பொக்கிஷம் அதுதானம்மா. என்மாள் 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 இலக்கிய புகழ் பாடும் நிழல்தானம்மா,
புகழ் பாடும் என் மானம்மா,
இலக்கிய புகழ் பாடும் நிழல்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பது வரலாறம்மா.
இலக்கிய புகழ் பாடும் என் மானம்மா, இந்த இளமை குறிஞ்சியில் என் மானம்மா.
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமாய் என்று கருத்துக்கு நிகரான ஓவியமா, அழகுள்ளமா எனதாசைமா, அறிவுள்ளமா எனதாசைமா, என்மாள் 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 என்மாள். சொல்லுங்கள் சொல்லி அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்று மதி கொண்டது.
சொந்தம் ஏன் என்று தேடி வந்ததே, இந்த பந்தம் நீ என்று தேடி வந்ததே.
மனசுக்கு இதமான மகத்துவமாய்,
மனதுக்கு இதமான என் மனமா,
மனசுக்கு இதமான மகத்துவமாய் நான் மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பெயரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா.
என்னையா
ஆடலுடைய பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். சா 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 ஹே! ஆசிரியர் பாவையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடைய பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். நான் வெள்ளி மலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சே. காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்த மான் உங்கள் வனத்துக்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நான் விரட்டி வரல, துரத்தி வரல, தேடியும் வரலங்க.
ம்
உங்க சம்மதத்தோட இந்த சின்ன குட்டிய, சிங்கார குட்டிய, அழகான குட்டிய
ம் ம் அந்த பக்கம் பார்த்து பேசுங்க. இந்த பக்கம் என்ன திரும்பி பேசிட்டீங்க?
உங்ககிட்ட தானே பேசுறேன்.
அந்த பக்கம் திரும்பி பேசுங்க. நம்ம மானு மானு இந்த பக்கம் கை கேட்டீங்களே என்ன?
ஏ இந்த பக்கம் போங்க.
ஆ
சும்மா சுட்டமான குட்டிய, அற்புதமான குட்டிய.
என்னது கையை அப்படி நீட்டாயின்னு சொல்லி இந்த பக்கம்.
ஏங்க அதுக்காக அப்படி கையை கட்டிட்டு பேச முடியுமா?
இயலிசை நாடகமோ?
நடிப்பு, பேச்சு, பாட்டு அப்படிதான் பேசுவேன்.
ஆமா ஆமா, இவர் சிவாஜி கணேசன் அடிச்சு தள்ளிடுவாரு.
ஆமா, நீங்க பெரிய நடிகர்கள் சாவித்திரி எங்களுக்கு தெரியாது.
ஆஹ் நிப்பாட்டுங்க முத. மானை எங்க பாத்தீங்க?
என்ன பாட்டுங்க? இருங்க, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன் இப்ப எங்க போனீங்க? அவசரம் என்ன ஆச்சு?
காவல் பார்க்கணும்.
ஏன் குட்டியை முதல் கொடுத்துட்டு நீங்க காவலை பாருங்க.
ஆ சொல்லுங்க.
அந்த குட்டியை ஏன் வச்சுக்கிட்டு ஏன் இல்லைன்னு வஞ்சகம் பண்றீங்க? அற்புதமான குட்டி, சின்ன குட்டி, இன்னைக்கு தான் சரியான குட்டியா வந்து அமைஞ்சிருக்கு. ஆமா, இந்த குட்டியை எப்படியும் கைப்பிடிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் வந்திருக்கேன். விரட்டி வரல, துரத்தி வரல, தேடி வரல, உங்க சம்மதத்தோட கைப்பிடிக்க வந்திருக்கேன். சம்மதம் கொடுப்பீரா?
அதான் மானை எங்க பாத்தீங்க வேடுவரே? இங்க வாங்க. இந்த இடத்துலனா பேர் இல்லையா?
வெள்ளி வெள்ளிமலை.
வெள்ளிமலையில பாத்தீங்க.
ஆமா, இங்க வந்திருக்கு உங்க வேள்விமலைக்கு.
மானை எங்க வந்துச்சு? இங்க வந்திருக்குன்னா அப்படியா?
ஆமா, கிண வச்சிருக்கேன்.
கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது வேடுவரே?
அதை நீட்டினா போதுங்க, அப்படியே காந்தம் எப்படி கவர்ந்து இழுத்து கொண்டு வருமோ அது மாதிரி கவர்ந்து இழுத்து கொண்டு வந்துடும்.
ம் ம் சரி. ம் அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல?
இது விளையாட்டு பருவம், சின்ன குட்டி.
ம் யாருக்கு, உங்களுக்கா மானுக்கா?
அந்த மான் குட்டியை சொல்றேங்க.
ஆ
ஏன்னா ஆ சரி, விளையாட்டு பருவம், அதனால அதை விளையாட விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா குழல் இனிது யாழ் இனிது என்பது நம் மக்கள் மழலை சொல் கேளாத அப்படின்னுவாங்க.
அதனால மழலை சொல் கேளாத.
ஆமா, அந்த குழந்தையாக போது பேசுகின்ற பேச்சை கேட்கும் பொழுது ஒரு தாய் தகப்பன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சொர்க்கத்தை இடம் கிடையாது அப்படிங்கிறது ஐதீகம்.
ம்
அதனால பிள்ளைகள் இல்லா வீடு பேய்கள் வாழும் சுடுகாடு அப்படின்னு இருக்காங்க.
ம்
அப்பேற்பட்ட குழந்தையாகப்பட்டது பேசுகின்ற மழலை பேச்சை கேட்கும் பொழுது இது குழந்தை தானே, என்ன பண்றது, அந்த குழந்தை பேசுகிற பேச்சை கேட்கணும்.
ம் இருக்கட்டும்.
கேட்கும் பொழுது சந்தோஷம் எனக்கு.
மான வந்து ஆ ஆ
அதனால இது விளையாட அப்படின்னா அந்த குழந்தை அப்படியே அப்படியே தத்தி தத்தி கீழே விழுகும், எந்திரிக்கும் போகும். அப்படியே அந்த நேரத்தை பார்த்து ஆக என் பிள்ளை எப்படி நடக்குது, என் பிள்ளை எப்படி தவழ்ந்து போகுது அப்படின்னு சொல்லி பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
ஆ ஆ
அது மாதிரி தாயும் தகப்பனும் பார்த்து சந்தோஷப்படுறது மாதிரி என் குட்டியை விளையாட விட்டு பார்த்து நான் சந்தோஷப்படுறேங்க.
அப்படியா?
ஆமாங்க,
அதனால என்ன சொல்ல வரீங்க? உங்க மான் இங்க தான் இருக்குன்றீங்க.
வச்சுக்கிட்டு வஞ்சாம் பண்ணாம என் குட்டியை கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டு கொண்டு போயிருவேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படியா?
கேட்டா தானே வியாபாரம் முடியும்.
இருக்கட்டும். உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு. இந்த கெஞ்சி கெஞ்சுறீங்க, காலில் விழாத குறையா. அதனால இந்த இடத்துல இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மான் இங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க.
அதெல்லாம் நான் கெஞ்சுறதுனால நீங்க மிஞ்சுறீங்களா?
மானோட அங்க அடையாளம் சொல்லுங்க.
காயாத கானகத்தை காயாத கானகத்தை காருளாவும் நற்காரிகே மேகாதமா மேகாதமா.